அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அமாவாசை என்பது வழிபாட்டு நாட்களில் மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு மாதத்தில் மற்ற அனைத்து நாட்களும் குலதெய்வ வழிபாட்டுக்கு உரியது என்றும் சொன்னாலும் கூட அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த நாளில் புனித நீராடுவது, முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பது மற்றும் தர்ப்பணம் கொடுப்பது, தான தர்மங்கள் செய்வது, குறிப்பாக அன்னதானம் வழங்குவது, அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பது உள்ளிட்டவைகள் முன்னோர்களின் ஆசையை பெற உதவும் என்றும் சொல்லலாம். அதே போல காகங்கள் யமலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் பிரதிநிதியாக அமாவாசை நாளில் பூமிக்கு வந்து நாம் வைக்கும் உணவை ஏற்பதாகவும் சொல்லப்படுகிறது. அமாவாசை நாட்களில் முன்னோர்களை மட்டுமே வழிபட வேண்டும் என்பதால் இந்த நாளில் மற்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல இந்த நாளில் முன்னோர்களுக்காக வீட்டிலும் கோவிலும் தனியாக விளக்கேற்றி வைத்து வழிபடும் பொழுது மிகச் சிறப்பான பலன்களை பெற முடியும் என்றும் சொல்லலாம். இது அவர்கள் மோட்சம் அடைய வழிகாட்டும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல பூமியில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் மற்றும் தானங்கள் ஆகியவற்றால் முன்னோர்களின் பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. முன்னோர்களுடைய ஆசை இருந்தால் நமக்கு குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வம் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எந்த வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு, அவர்களுடைய தர் தர்ப்பணம், சிதார்த்தம் போன்ற காரியங்கள் செய்யப்படுவதில்லையோ அவர்களின் வீட்டில் பித்ரு தோஷம், பித்ரு சாபத்தால் திருமண தடை, குழந்தை பேறு ஏற்படுவதில் தடை, பண விரயம், மருத்துவ செலவு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் போல முன்னோர்களின் ஆசையும் அனைத்து நலன்களையும் பெறுவதற்கு அமாவாசை நாளில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமாக நல்ல பலன்கள் ஏற்படும் என்றும் சொல்லலாம். அமாவாசை என்பது நிலவு முழுவதுமாக மறைந்து சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் இருக்கும்போது வரும் நாள் என்று சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் கடைபிடிப்பதற்கும் வழிபடுவதற்கும் உகந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. போல அமாவாசை திதி என்பது சந்திரன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள கோண தூரத்தின் பனிரெண்டு டிகிரிக்குள் இணைவதற்கு முன் சந்திரன் இருக்கும் பொழுது இருண்ட நிலவு திதியாகும். இது அமாவாசை திதி பிரதிபதா அல்லது பிரதமா என்றும் அழைக்கப்படுகிறது. முடிவெட்டுவதற்கு சிறந்த நாளாக சொல்லப்படுவது திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் முடி வெட்டுவது ரொம்பவே நல்லது. அதே போல செவ்வாய், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் முடி வெட்டக்கூடாது என்றும் சொல்லலாம். இதை தவிர அமாவாசை, பூர்ணிமா நாட்களில் முடி வெட்டுவது நல்லதல்ல என்றும் சொல்லப்படுகிறது. அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு உரிய கிரகணமான சூரிய பகவானையும் வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது.
அதனாலேயே அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்த பிறகு சூரியனுக்கு தண்ணீர் படைத்து வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் அளிக்கும் பிண்டதானம், தர்ப்பணம், தான தர்மங்களின் பலன்கள் நம்முடைய முன்னோர்களை சென்றடையும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் அமாவாசை திதி என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் சொல்லப்பட்டு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு சிதார்த்தம், பிண்டதானம், தர்ப்பணம் ஆகியவை செய்வதால் நமக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல அமாவாசை திதியில் முன்னோர்களை வழிபடுவது, விரதம் இருப்பது, புனித நீராடுவது, தான தர்மங்கள் செய்வது ஆகியவை சிறப்புக்குரிய விஷயங்களாகவும் சொல்லப்படுகிறது. போல அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து நீர்நிலைகளில் நீராடிய பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்கு வந்து வழக்கம் போல முன்னோர்களுக்கு படையல் வைத்து காகத்திற்கு உணவளிப்பது ரொம்பவே நல்லது. போல ஏதாவது ஒரு காரணத்தால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்பவர்களும் அமாவாசை விரதம் கடைபிடிக்க முடியவில்லை என்பவர்களும் கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த உணவை காகத்திற்கு படையல் வை வைக்கலாம் என்றும் சொல்லலாம். அதே போல இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்ததற்கு இணையான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறோம் என்பவர்கள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்பவர்கள் அமாவாசை நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கவும். அது சாப்பிடவில்லை என்பவர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு பசியோடு இருக்கும் ஏழை எளியோருக்கு மூன்று பேருக்கு அன்னதானம் கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இப்படி செய்வதன் மூலமாக குலதெய்வத்தின் ஆசியும் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் சுப காரியங்களில் ஏற்படும் தடை தாமதங்கள் முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்தின் அருளால் விலகிவிடும் என்றும் சொல்லலாம். அதே போல குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டில் வழக்கமாக அமாவாசை வழிபாட்டை முடித்த பிறகு பூஜை அறையில் அமர்ந்து நமது குறைகள் மற்றும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க வேண்டும் என முன்னோர்கள் மற்றும் குலதெய்வத்திடம் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அவர்கள் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு ஆசி வழங்குவார்கள் என்றும் சொல்லலாம். போல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள் பங்குனி மாத அமாவாசை நாளில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபடலாம். அது மட்டுமில்லாமல் அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலம் உங்களது குறைகளை சொல்லி அம்மனிடம் முறையிட்டால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளன்று இறந்த நமது முன்னோர்களை வேண்டி வணங்கும் விரதம் அமாவாசை விரதம் என்றும் சொல்லலாம். அமாவாசை நாளில் காலையில் எழுந்து அருகில் இருக்கும் ஆற்றிலோ குளத்திலோ குளித்துவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது ரொம்பவே நல்லது. முறைப்படி தர்ப்பணம் செய்து வைக்கும் அந்தணர்கள் ஆற்றின் கரையோரங்களில், குளக்கரையோரங்களில், கடற்கரையோரங்களில் இருப்பார்கள் என்றும் சொல்லலாம். அவர்கள் மூலம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த முடித்த பிறகு முதியோர்கள் மற்றும் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் அமாவாசை அன்று வீட்டில் பெண்கள் குளித்து காலை உணவு உண்ணாமல் இறந்த முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் பதார்த்தங்களையும் தயார் செய்வது ரொம்பவே நல்லது. அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளும் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல விரதம் இருப்பவர்கள் காலையில் எதுவும் சாப்பிடாமல் இருந்து அதற்கு பிறகு எத்தனை நபர்கள் வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைத்த எல்லா உணவுகளையும் பதார்த்தங்களையும் படையல் வைக்க வேண்டும். இறந்த முன்னோர்களின் துணியை வைத்து அகல் விளக்கு ஏற்றி வைத்து தீப தூப ஆராதனை காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு படைத்த எல்லா உணவு பதார்த்தங்களையும் தனித்தனியாக இலைகளோடு எடுத்து வீட்டிற்கு வெளியில் உயரமான இடத்தில் வைக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. பல அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள் பகலில் சாப்பிடக்கூடாது என்றும் சொல்லலாம். அதே போல் இரவில் பால், பழம் அல்லது சிற்றுண்டிகள் ஏதாவது சாப்பிடலாம். அது மட்டுமில்லாமல் அமாவாசை விரதம் இருந்த முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவருடைய ஆசியும் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அல்லாமல் அமாவாசை திதியன்று மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வாயு ரூபமாக தங்களது வீடுகளுக்கு முன்னோர்கள் வருவதாகவும் சொல்லலாம். அந்த சமயத்தில் தங்களின் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது சந்ததியர் தங்களை நினைத்து தங்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பித்ரு பூஜை போன்றவற்றை செய்திருப்பதை கண்டு மன மகிழ்ச்சி அடைவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தங்களின் குடும்பத்தினர்களுக்கு ஆசை வழங்குவார்கள் என்றும் சொல்லலாம். இவ்வாறு முன்னோர்களுக்கு ஆத்ம மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய அடைய அவர்கள் முக்தி அடைவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் குடும்ப மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து நிறைந்ததாக மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால்தான் அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் சித்தார்த்தம் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மொத்தமுள்ள பதினாறு திதிகளில் அமாவாசை திதி மட்டும் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய திதியாகவும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களில் காலையில் குளித்து முடித்ததும் விளக்கேற்றி வீட்டில் இறைவ இறைவனை வழிபாடு செய்யலாம் என்றும் சொல்லலாம். ஆனால் அமாவாசை அன்று மட்டும் காலையில் எழுந்ததும் முதலில் புனித நீராடிய பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் தெய்வங்களை வழிபட வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல முன்னோர்களின் ஆசி இருந்தால்தான் இறையருள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அமாவாசை முன்னோர்களின் அருளை பெறுவதற்கு முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல அமாவாசை அன்று இறந்த முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கால்படாத இடத்தில் இறைத்தால் இறந்தவங்களின் ஆத்மா குளிர்ச்சி பெறும் என்றும் சொல்லலாம். அதே போல அமாவாசை நாளன்று அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு கொடுப்பதன் மூலம் தோஷங்கள் மற்றும் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அமாவாசை நாளில் ஆத்மாக்களை நினைத்து வணங்குகையில் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்றும் சொல்லலாம். அதே போல அமாவாசை நாளில் பலர் தங்களது முன்னோர்களின் ஆசி பெற வேண்டும் என்பதற்காக அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பார்கள் என்றும் சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை நாட்களில் திதி கொடுப்பது சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது.
அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்றும் சொல்லலாம். இந்த உன்னதமான நாளில் அம்மன் வழிபாடு மற்றும் முன்னோர்களை வழிபாடு செய்வது, குல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த நாளாகவும் சொல்லலாம். அதே அமாவாசை நாளில் விரதம் இருந்து மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். அது மட்டுமில்லாமல் காகத்திற்கு உணவு வைத்த பிறகுதான் சாப்பிட வேண்டும் என்றும் சொல்லலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.